மூணு பேரை தட்டி சொல்லுங்க, தயவுன்னு சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரியலனா கூட அதுக்கு இங்கிலீஷ் வார்த்தை பைபிள ஃபேவர் அல்லது காருண்யம், தயவு. இந்த பூமியில நான் ரொம்ப இப்போ கடைசியாக பேச போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விசுவாசிகள் கூர்ந்து கேட்கணும். நீங்கள் என்னதான் எல்லாம் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல கடவுள் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து நடத்தணும். அது தயவு. என்ன தயவு? கதவுகள் திறக்கணும்னா, பாசிபிலிட்டிஸ் வரணும்னா மனிதர்களுடைய பிரவேசனம் நமக்கு தேவை. இங்கே தான் நம்ம எல்லாரும் கவுந்துட்டோம்னு நினைக்கிறேன். லட்சியக்கரை என்னை உண்டாக்கும் போது நான் எந்த லட்சியக்கரை நிற்கணுமோ அதனுடைய நிறைவேறுதல் நேரத்தை சார்ந்தது. ஸோ நம்பர் ஒன், அதில் point one A B, time destiny is time depend. அதனால தான் நேரத்தை வீணாக்காதீங்கன்றது. நேரம் ரொம்ப முக்கியம். எந்த அளவிற்கு உங்கள் நேரத்தை பிரயோஜனப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறுவீர்கள். எங்களுக்கு சில நேரம் தலையெல்லாம் வலிக்குது, அப்படியும் ராத்திரியில் போய் பைபிளை படிக்கிறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம். கொட்டாவி விட்டு தூங்குற வழக்கம் இல்லை. தூங்கணும், இல்லைன்னா நம்ம அடுத்த நாள் நிற்கிற பலன் குறையும். பட் நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்கள் நேரம் பொன்னான நேரம். ஏன் தெரியுமா எட்டு மணிக்கு துடிக்கிறேன் உங்களை அனுப்புறதுக்கு? ஏன்னா உங்கள் நேரத்தை குறித்து கவலைப்படுகிறவன் நான். டைம் டிபெண்ட் டெஸ்டினி, லட்சிய லட்சியக்கரை சேரணுமா? என்ன ரொம்ப முக்கியம்? நேரம். அந்த நேரத்துக்கு அடுத்தது இப்படி சொல்ல போகிற இங்கிலீஷில் மென் டிபெண்ட், மனிதர்களை சார்ந்தது தான் முன்னேற்றம். முன்னேற போறீங்களா? மனித மனிதர்களை சார்ந்துதான் முன்னேற முடியும். இங்கே நம்ம நிறைய பேர் நமக்கு பெரிய பிரச்சனைகள். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒரு உயரம் போகணும்னா மனிதர்களை சார்ந்துதான் முன்னேற முடியும். நூற்றி பதினஞ்சாம் சங்கீதத்தினுடைய பதினாறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பூமி அதன் வானங்களை கர்த்தருடையது, சாரி வானம் அதன் வானங்கள் கர்த்தருடையது, ஆனால் பூமியையோ கர்த்தர் மனுபுத்திரனுக்கு கொடுத்துட்டார். ஸோ இந்த மனு இந்த பூமி யாருடைய ஆளுகையின் கீழே இருக்கு? மனுபுத்திரனுடைய ஆளுகையின் கீழே இருக்கு. ஆமென். ஸோ தேவராஜ்யத்தின் இந்த பக்கத்தில் கஸ்டோடியன்ஸ் ஆஃப் the earth, பூமியினுடைய சொந்தக்காரர் யாருன்னா மனிதர்கள் தான் இங்க இருக்காங்க. நல்லா கேட்கணும், ஆழம் கேட்டவங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா நான் பேசுற வசனத்தின் வழியா உங்களை நடத்துவார். இப்படி வச்சுங்களேன், நீங்க ஜெபம் பண்ணீங்க, கர்த்தர் எஸ்ன்னு சொல்லிட்டார்.
ஆனா உங்களை உயர்த்த வேண்டிய அந்த மனிதர், அந்த நிறைவேறுதலுக்கு தேவையான மனுஷர் நோன்னு சொல்லிட்டார்னா அந்த திட்டம் நின்று போய்விடும். புரிஞ்சுக்கல, புரியல உங்களுக்கு? நல்லா ஆவியில வரீங்களா? கர்த்தர் நீங்க ஜெபம் பண்ணீங்க, எஸ்ன்னு சொல்லிட்டார், தீர்க்க தரிசனத்தை கொடுத்துட்டார். நானா அதை நிறைவேற்ற வேண்டிய மனுஷன் உங்களுக்கு தயவை பாராட்டலைன்னா அந்த காரியம் நிறைவேறாது. அதனால இன்னைக்கு ஜெபிக்கிறேன், அங்க எஸ் சொல்லணும், இங்க யாரா இருக்கணும் அந்த மனுஷ இருதயத்தை கர்த்தர் திருப்பணும். நீங்க புரிஞ்சிருந்தா நீங்க ஆமேன்னு சொல்லியிருப்பீங்க. எப்படி விளக்கலான்னு பார்த்தேன். பரிசுத்த ஆவியானவர் திருவளம் பற்றி ஆதியாகமத்திலிருந்து மலாக்கி வரைக்கும் குமாரன் பிறப்பான் என்ற தீர்க்க தரிசன உரைகளை உரைச்சிச்சு. பரலோகம் சொல்லியாச்சு, குமாரன் கன்னி மரி கன்னியின் வயிற்றில் பிறப்பார். அதுதான் தீர்க்க தரிசனம். ஆனால் ஒரு நாள் பரிசுத்த ஆவியானவர் பெத்லகேமுக்கு வந்து அலைந்து திரிகிறார் அப்படின்னு வச்சுங்களேன், சும்மா சொல்றேன். ஒரு பெண்மணியை சந்திக்கிறார், சின்ன வயது. அவளை கூப்பிட்டு சொல்லுகிறார், குமாரன் இயேசுவுக்கு நீ பிறப்பு கொடுப்பாய். அவ அதுக்கு என்ன சொல்லணும்? எஸ் சொல்லணும். அவ அதை மறுத்து விட்டால் பரிசுத்தாவியானவர் மீண்டும் அவளை போல் ஒரு கன்னி பெண்ணை பெத்லகேமில் தேட வேண்டும். நல்ல வேளை அவ எஸ்ன்னு சொல்லிட்டதுனால அவர் சொன்னது நிறைவேறி முடிஞ்சது. ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். பரலோகம் நமக்கு பல விஷயத்தை எப்பவே சாங்ஷன் பண்ணியிருக்கு. ஆனா இந்த பூமியில் நான் முன்னேறணும்னா சரியான மனிதர்களின் தயவு, மென் டிபெண்டன்ட் ஃபேவர் கர்த்தர் தருவாராக. இயேசுவுக்கே இந்த நிலைமை புரிஞ்சுக்க மாட்டீங்க. God give you men dependent favor. இயேசு கிறிஸ்துவனுடைய லட்சியக்கரை நிறைவேற்ற மூன்று பேர் தேவைப்பட்டது. ஒன்று சிமியோன் தீர்க்கதரிசி, ரெண்டு அன்னா தீர்க்கதரிசினி, மூன்று யோவான் ஸ்நாபகன். இந்த மூன்று பேர் இல்லைன்னா இயேசு லட்சியக்கரை சேர முடியாதுங்க. இப்படி சொல்லட்டுமா? முப்பது வருஷம் நல்லா கேட்கணும், ஆழமா கேட்கணும். முடிச்சிட்டேன் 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 முடிச்சிட்டேன்னு சொன்னேன்னா வராம சொன்னேன். ஆமீனே வரல அப்படின்னா சந்தோஷமா இருக்கீங்களோ? முப்பது வருஷம் இயேசு பூமியில இருக்காரு, வானம் திறக்கப்படவே இல்லை. ஆனால் அவருக்கு முன்பாக ஜக்கரியா எலிசபெத் வயிற்றில் பிறந்த யோவான் ஸ்நாபகனுடைய தலைமத்துவத்தின் கீழ், ஒரு தீர்க்கதரிசி தேவ மனுஷனின் கீழ் தன்னை அர்ப்பணித்து யோர்தான் வெள்ளத்தில் இறங்கி யோவான் ஸ்நாபகன் கையில அவருடைய லீடர்ஷிப்புக்கு தன்னை சப்மிட் பண்ணி அவர் இறங்கிய போது முப்பது வருஷம் திறக்காத வானத்தை கர்த்தர் திறந்தார்.
நேசக்குமாரன் என்று சொன்னார், ஊழிய மகத்துவங்களை கொடுத்தார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஏனோ உங்களை கர்த்தர் நியூ லைஃப்ல கொண்டு வந்து, we never know, where never know, ஏதோ ஒரு வார்த்தையை உனக்கு சொல்வதற்காக தான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாரோ. இயேசு அந்த காரியத்தை நிறைவேற்றி முடித்த போது கர்த்தர் அவர் வெற்றியை கொடுத்தார். முடிச்சிட்டேன், நீ வீட்டுக்கு போயிடலாம். ஏன் இதை அழுத்தி சொல்றீங்க பாஸ்டர்? மனுஷ உதவி இருந்தால் தான் லட்சியக்கரை சேர முடியும், வாசல்கள் திறக்க முடியும். இப்படி வச்சுங்களேன், எவனோ யாரோ ஒரு ஆள் உங்களை ஒரு உயரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் செய்வதற்கு ஜாப், கெரியர், பிஸ்னஸ், மினிஸ்ட்ரியில் தன்னுடைய செல்வாக்கு, தன்னுடைய ரெப்புடேஷன், தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய செல்வம் எல்லாத்தையும் உன்னை நம்பி உனக்கு செய்யணும்னா யார் யார் செய் யார் செய் அங்க தேவனுடைய கிரியை அந்த மனுஷனுக்கு இல்லாம அதை செய்யவே ஏன்னு சொல்லிட்டு முடிச்சிடறாங்க. ஒன்னு யோவான் அஞ்சு பத்தொன்பது படிங்களேன். ஒன்னு யோவான் அஞ்சு பத்தொன்பது. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.
நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும்
ம் ஆ நான் படிக்கிறேன், இருக்கீங்களா? We know that we are of God and the whole world, whole world, பக்கத்து உலகம் ஃபுல்லா lies under the wicked one. அக்கிரமன்காரன் கீழ் தான் உலகமே இருக்கான். அவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மை கிடைச்சதா? கிடைக்கல. ஒருவேளை நான் அன்னைக்கு அவர் சொன்னதை கேட்டு என் உள்ளத்தில் ஒரு அசைவு ஏற்படுத்தி நான் சில விஷயத்தை அவருக்கு செஞ்சிருந்தா அவர் வேறு பரிமாணம் போயிருக்கலாம். சும்மா எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆனா அன்னைக்கு என்னால செய்ய முடியல, செய்ய பிடிக்கல. உன் பண்ற கூத்து பார்த்து நமக்கு கோவம் வருது. நீங்களும் சரியில்லை, உலகத்தில் இருக்கிற எவனும் சரியில்லை. ஆனா சில மனிதர்களுடைய உதவி இருந்தாதான் உயர முடியும், லட்சியக்கரை சேர முடியும் என்றால் அந்த தயவு எவ்வளவு முக்கியமானது. The whole world is wicked. அந்த wicked உலகத்தில் இருக்கின்ற சில மனிதர்கள் இந்த காலகட்டத்தில் உங்க பக்கமாக திரும்பி உங்களுக்கு தயவை காண்பிக்கணும்னு இயேசுவன் கையை உயர்த்துவீங்களா? வியாபாரத்தில், ஊழியத்தில், தொழில் இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேங்க. உங்க அட்வான்டேஜுக்கு நான் சொல்றது சிலருக்கு தான் புரியும் நான் நினைக்கிறேன். பட் உங்க அட்வான்டேஜுக்கு சாதகமான மனிதர்களின் தயவை கர்த்தர் உங்களுக்கு தந்து முடிப்பாராக. Destiny is time dependent and destiny is men dependent. இதை புரிந்து கொண்டு உங்கள் லட்சியக்கரை நடைகளை உறுதிப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். மூணு பேரை தட்டி சொல்ல, எங்கேயாவது கடவுள் எனக்கு வாய்ப்பு தரும்போது நான் என் பரிதாபத்தெல்லாம் பாடிட்டு இருக்க மாட்டேன். முடிக்க ஆசைப்படுகிறேன். நீங்க பதினஞ்சுன்னு சொன்னீங்க, பன்னெண்டு ஆயிடுச்சு, இன்னும் மூணு நிமிஷம் இருக்கு எனக்கு.
யோசேப்பு பதிமூணு வருஷம் துன்பத்திற்கு பின்னாடி அரமனையில் போய் நிற்கிறான். நான் ஜோசஃபா இருந்தா சும்மா வச்சுங்களேன், பரவாயில்ல என்ன தப்பா நினைச்சு போங்க. நான் ஜோசஃபா இருந்தா என்ன தெரியுமா பண்ணிருப்பேன்? ராஜா, சிறையிலெல்லாம் கஷ்டப்பட்ட ராஜா, பூச்சியெல்லாம் கடிச்சது, தேள் கடிச்சது, அது மட்டும் இல்லை அந்த ஒரு பொம்பளை இருந்தாலே அவளை தூக்கி சிறையில போடுங்க நான் முதல்ல கேட்டிருப்பேன். என்ன பாருங்களேன், ஜோசப் ராஜரீக மகத்துவத்தோடு பதிமூணு வருஷத்தில் தேவ வெளிச்சம் பெற்றவனாய், தேவ ஞானத்தில் வளர்ந்தவனாய், பட்ட துன்பத்தெல்லாம் தன்னுடைய அறிவாற்றலை வளர்த்து கொண்டு ராஜாவுக்கு முன்னே சென்று நின்ற பொழுது தன்னுடைய இதய காயங்கள் எதையுமே ராஜா கிட்ட சொல்லாம அனுபவத்தினுடைய நிறைவுகளில் தனக்குரிய பிரதம மந்திரியின் வாசல் திறக்கப்பட ராஜாவை பார்த்து சொன்னார், ராஜாவே, சில இடத்துல நிக்க வைக்கிறதே வாய்ப்பு கர்த்தர் ஏற்படுத்துறார். டுவெண்ட்டி பர்சன்ட் சேவிங்ல வை, இதை இப்படி செய். ஒன்று தெரியுமா, அவர் யோசேப் சொல்ற ஆழம் பார்த்தீங்களா? ஒரு மனித வாழ்க்கையில் ஒரு நேரம் பிளென்டியா இருக்கும், ஒரு நேரம் குறைவா இருக்கும். குறைவும் உயரமும் எப்படி சொல்றது, பிளென்டியும் லேக்கும் மனித வாழ்க்கையில் சீசன்ல வரும். ஒரு நேரம் செல்வம் பொருளும், ஒரு சீசன்ல பொருளாது. அதனால நீ உன் ராஜ்யத்தை நடத்த வேண்டுமானால் காலங்களை புரிந்து நடத்த வேண்டும். அவ்வளவுதாங்க, இவ்வளவுதாங்க சொன்னாரு. உடனே வாசல் திறந்தது. ராஜரீகத்தில் கொண்டு போய் ராஜாவுக்கு பின்னாடி இருக்கின்ற ரதத்தில் அமர வச்சு பிரதம மந்திரி ஆய் கர்த்தர் அழகு பார்த்து. கையை தட்டுவீங்களோ உயர்த்துவீங்களோ? கர்த்தர் உங்களுக்கு அறிவை தருவாராக, வெளிச்சத்தை தருவாராக, ராஜரீகத்தை தருவாராக. ஜெபிக்கிறவர்களாக, வளர்கிறவர்களாக, தேவ தயவில் ஓங்கி படர்கிறவர்களாக. Hallelujah. May God bring favor to you. நிறைய நாள் உங்களை பல துன்பத்தின் பாதையில் நடத்தும் போதெல்லாம் முடிச்சிடுறாங்க முடிச்சிடுறாங்க. பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல துன்பங்கள் நீங்க வந்த போதெல்லாம் கடவுள் உங்களை உருவாக்குறாருங்க. எதற்கு தெரியுமா? உங்களை கொண்டு போய் அங்க அரண்மனையில நிக்க வைக்கணும். நான் விசுவாசிக்கிறேன், இளையவர்களை பெரியவர்களை உங்களை பார்த்து சொல்றேங்க, அடுத்த ஒரு வாசலை கர்த்தர் திறக்க போறார். அங்க போய் நிற்கும் போது நீ எப்படி தெரியுமா நிக்கணும்? அபிஷேகத்தோடு, கிருபையோடு, தேவ தயவு அன்னைக்கு உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். வேதனை தாங்க, வேதனையெல்லாம் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்ல முடியாதுங்க. நீங்க ஜெயிக்கணும். This will be the season of great advancement. இதை தொடர்ந்து நான் எங்க மென்ஸ் டேல பிரசங்கம் பண்ண போறேன். எங்க சகோதரர்களுக்கு என்ன தெரியுமா பிரசங்கம் பண்ண போறேன்? ஈசாக்கு தொடங்கினான். நம்மளெல்லாம் தொடங்குற கேஸ் தான்.
ஆனா அது Bible King James version, he continued. அந்த கண்டினியூ பண்ற ஸ்டாமினா கர்த்தர் உங்களுக்கு தருவாரா? எது வரைக்கும் தொடர்ந்தான்? மிக பெரியவனாய் மாறும் வரைக்கும் தொடர்ந்தான். அதே வார்த்தை உங்களை பார்த்து சொல்ல போறேன், ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க தொடங்கின எல்லா விஷயத்தையும் வர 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 விருத்தி அடைந்து மகா பெரியவன் என்ற நிலையில் எந்த எந்த ஏரியா ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்ல இருந்தாலும் வெற்றி பூத்தவர்களாய் நிற்கும் திராணியை கர்த்தர் உங்களுக்கு தர வேண்டும் என்று உங்கள் சார்பில் ஜெபித்து என் வார்த்தையை முடிக்கிறேன். கர்த்தர் உங்க கூட இருப்பாராக. கைத்தட்டி கர்த்தருக்கு ஒரு பலத்த நன்றி.